வருமானம் ரெட்டிப்பாகணும், வீட்டில் பண பெருக்கம் இருக்கணும், பண தடைகள் நீங்கி நல்ல வருமானம் வரணும், கடன் அடையணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். நாளைய தினம் பங்குனி மாதத்தின் முதல் நாள். இந்த முதல் நாள் அன்று நிலைவாசலில் இந்த ஒரு பொருளை சும்மா தூவி விடுங்கள் போதும். இந்த மாதம் முழுவதுமே நம்மக்கிட்ட பண வரவு அப்படின்றது இருக்கும். பண தடைகள், பண வரத்துக்கான தடைகள் எல்லாத்தையுமே நீக்கி வீட்டில் நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் இருக்கணும். அதே மாதிரி வருமானம் ரெட்டிப்பாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயம் பார்த்தீங்கன்னா நிலைவாசலில் இந்த ஒரு பொருளை தூவி விடுங்க. அனைத்து மதத்தினருமே இதை செய்யலாம். ரொம்ப ஒரு எளிய விஷயம்தான். அது மட்டும் இல்லை, இந்த பதிவில் நம்ம நிலைவாசலில் செய்யக்கூடிய இன்னும் ஒரு சில விஷயங்களை கட்டாயம் பதிவில் சொல்கிறேன் வீடியோட எண்டில். அதுவும் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவுமே பண வரவை நமக்கு வீட்டில் வர வைக்கிறதுக்கும், வருமானத்தை ரெட்டிப்பாக்கிறதுக்கும், கடன் சுமையிலேருந்து குறைக்கிறதுக்கும் உங்களுக்கு உதவி செய்யும். ஸோ அந்த பொருள் என்ன, அதை வந்து எப்படி பண்ணணும், இது எல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வற்றாத பண வரவு இருக்கிறதுக்கும், இந்த கடன் சுமையிலேருந்து வெளியே வரத்துக்கும், வீட்டில் நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் நிலவனா மட்டும்தான் நம்மக்கிட்ட இந்த பண வரவு அப்படின்றது இருக்கும். நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ணால் மட்டும்தான் நமக்கு பாசிட்டிவிட்டியும் வீட்டில் வர ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பொருள் இருக்குது, அதுதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நிலைவாசலில் இந்த மாதிரி மாதம் மாதம், அதாவது தமிழ் மாதத்தின் முதல் நாளையும் நீங்கள் செய்யலாம், ஆங்கில மாதத்தின் முதல் நாளையும் நீங்கள் செய்யலாம். தொடர்ந்து செஞ்சு பாருங்களேன், ஒவ்வொரு மாதமும் நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். வீட்டில் உங்களுக்கு வந்து அந்த பணவரவு வர்றது, உங்கள் கையில் பணம் தங்குறது நீங்களே கண்கூட உணர ஆரம்பிப்பீங்க. முதல்ல நம்ம நிலைவாசலில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவிட்டியும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியும் சரி எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாசல் வழியாக தான் எந்த ஒரு நல்ல விஷயங்களும் சரி கெட்ட விஷயங்களும் உள்ளே வரும். நம்ம வெளியே போயிட்டு வரோம்னா நம்ம பின்தொடர்ந்து வரக்கூடிய நெகட்டிவிட்டியும் சரி, அடுத்தக்கூடிய கண் பார்வை, பொறாமை, இந்த கண் திருஷ்டி எதுவுமே வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. ஆல்ரெடி இருக்கக்கூடிய அந்த கண் திருஷ்டி நெகட்டிவிட்டியெல்லாம் வெளியே போகணும் அப்படின்னா நிலைவாசலை எப்பொழுதுமே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அகல் 2 எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக கல்லுப்பு நிரப்பி நிலைவாசலில் வைங்க. இது வந்து உங்களுக்கு வீட்டுக்குள்ளே எந்த விதமான எதிர்மறை ஆற்றலையும் உள்ளே வர விடாது. ஆல்ரெடி இருக்குனாலுமே அதை வெளியே துரத்திடும். 3 நாளுக்கு ஒரு தடவை அதை மாற்றலாம், இல்லை வாரத்துக்கு ஒரு தடவை மாற்றலாம். ஸோ இப்போ நீங்கள் வந்து வியாழக்கிழமை வைக்கிறீங்கன்னா அடுத்த வியாழக்கிழமை அதை நீங்கள் மாற்றிடலாம். ஸோ வெள்ளிக்கிழமை எப்பொழுதுமே வந்து உப்பை வந்து நம்ம கரைச்சி கொட்டுறதோ வெளியே வந்து போடுறதோ பண்ணக்கூடாது. ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. வாரம் வாரம் இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். நம்ம வந்து நிறைய விஷயங்கள் வந்து செய்ய செய்ய தான் நமக்கு வந்து அதில் வந்து மாற்றம் வர ஆரம்பிக்கும். எதுவுமே செய்யாமல் சும்மாவே எல்லாமே நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி பரிகாரங்களோடு சேர்ந்து உங்களுடைய முயற்சியும் கட்டாயம் அதில் போடுங்க, கட்டாயம் அதில் வெற்றி கிடைக்கும். இப்போ நிலைவாசலில் இந்த உப்பு கொட்டி வைக்கிறது சொல்லியிருக்கேன். ஆல்ரெடி வீட்டுக்குள்ளே உப்பு வந்து எப்படி வைக்கணும் இதெல்லாமே நம்ம ஆல்ரெடி பதிவில் பார்த்துருக்கோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நிலைவாசலில் ஒரு பொருளை தூவி விட சொல்லியிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்னமன் பட்டைன்னு சொல்லக்கூடிய சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். இதை வந்து சமையலுக்கு பயன்படுத்தினா எப்படி நமக்கு நல்ல ஒரு வாசனை கொடுக்குது, அதே மாதிரி உடல் நலத்துக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குது. நிறைய வந்து மருத்துவ குணங்கள் இருக்குது. அதே மாதிரி தான் நீங்கள் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பரிகாரங்களுக்கு இதை பயன்படுத்தலாம். நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இதை வந்து அரைச்சி பவுடராக ஒரு பாக்ஸில் தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. மாதம் மாதம் இந்த ஒரு விஷயத்தை கட்டாயம் செஞ்சு பாருங்கள். நிலைவாசலில், அதாவது வெளிப்பக்கமாக நின்றுட்டு உள் பக்கமாக இதை செய்ய போகிறோம். உள்ளங்கையில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இந்த சின்னமன் பவுடர் பட்டை பொடியை உள்ளே வச்சுக்கோங்க. நல்ல மனதார உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் மகாலட்சுமி தாயாரை வேண்டிட்டு வீட்டில் பண வரவு இருக்கணும், பணம் வந்து தங்கணும், பண தடைகளை நீக்கி போடுங்க. இந்த மாதிரி உங்களுடைய வேண்டுதலை வச்சுட்டு வெளியே வாசலுக்கு வெளியே நின்றுட்டு உள் பக்கமாக வீட்டுக்குள்ளே ஊதி விட போகிறீங்க. இதை ஊதி விடும் பொழுது காலை நேரமாக இருந்தால் ரொம்ப சிறந்தது. முடிஞ்ச வரைக்கும் 4:30 to 6 செய்யுங்க. முடியாதவங்க இரவுக்குள்ளே எப்போல்லாம் உங்களுக்கு டைம் இருக்கோ அந்த டைமை வேஸ்ட் பண்ணாமல் டக்குன்னு இந்த ஒரு விஷயத்தை போய் செஞ்சுட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி ஊதி விட்டதுக்கு அப்புறமா அதை அப்படியே வாசல்லேருந்து நீங்கள் ஊதி விடுறீங்க, உள் பக்கமாக விழுந்திருக்கும், அது அப்படியே இருக்கட்டும். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்க்கு அப்புறமா நீங்கள் எப்பொழுதும் பொழுது பெருக்கி எடுத்துக்கலாம். இந்த சின்னமன் பவுடர், இந்த பட்டையோட பொடி வந்து நிலைவாசல்லேருந்து ஊதி விடும் பொழுது அந்த இடத்துல உங்களுக்கு நெகட்டிவிட்டி எல்லாமே ரிமூவ் ஆகி நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும், நேர்மறை ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருள் தான் இந்த சின்னமன். இந்த சின்னமன் அதே மாதிரி சர்க்கரை டப்பாவிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு பட்டையை வந்து உள்ளே மறைச்சி வைக்கலாம். ஏன் நம்ம வந்து சர்க்கரை கூட மறைச்சி வைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சுக்கிர வசியம் உங்களுக்கு ஏற்படும். சுக்கிர பகவானோட அருள் நிறைந்த ஒரு பொருள் தான் இந்த சர்க்கரை. உங்களுக்கு பண வரவு இருக்கணும், பண தடைகள் நீங்கணும், அந்த இடத்துல சுக்கிர வசியம் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த சர்க்கரை பாக்ஸில் ஒரு சின்னதாக ஒரு பட்டை துண்டை உள்ளே மறைச்சி வச்சிருங்க, யார் கண்ணுக்கும் தெரியாமல். அதை நம்ம வந்து எடுத்து சமையலுக்கும் பயன்படுத்தலாம் அந்த சர்க்கரையை, தவறு கிடையாது. ஸோ அந்த இரண்டு பொருளை சேர்த்து ஒன்றா வீட்டில் இருக்கும்பொழுது சமையல் அறையில் உங்களுக்கு கட்டாயம் அந்த இடத்துல பண தடைகள் நீங்கும், பண வசியம் ஏற்படும். சுக்கிர பகவானுக்கு உரிய அந்த வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருள் தான் சர்க்கரை. அதற்கு கூட மகாலட்சுமி தாயாருக்கு உரிய வாசனை மிகுந்த இந்த பொருளை நம்ம சேர்த்து வைக்கும் பொழுது அந்த இடத்துல உங்களுக்கு பண வசியம் ஏற்படுது, பண வரத்திற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும், வருமானம் ரெட்டிப்பாகும். ஸோ இதையுமே நீங்கள் வந்து கட்டாயம் இந்த பதிவு பார்க்கும் பொழுது டக்குன்னு போய் இதை செஞ்சு வச்சுருங்க. அது அப்படியே இருக்கட்டும், அதை மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. அதற்கப்புறமா உங்களுக்கு தோணுச்சுன்னா ஒரு 6 மாதம் இல்லை ஒரு வருடத்துக்கு அப்புறமா அந்த பட்டையை வந்து கால் படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் ஒரு பட்டையை அதே மாதிரி பாக்ஸில் வச்சுருங்க. நம்ம சர்க்கரை காலியானதுக்கப்புறம் ரீஃபில் பண்ணுவோம் பார்த்தீங்களா மறுபடியும், அப்பொழுதுமே அந்த பட்டை அப்படியே இருக்கட்டும். அந்த இரண்டு பொருள் சேர்ந்தே சமையல் அறையில் இருக்கட்டும். ஒரு சில விஷயங்கள் வந்து சேர்ந்து ஒன்றா இருக்கும் பொழுது அந்த இடத்துல உங்களுக்கு வந்து தன ஆகர்ஷணம் ஏற்படும், பண ஆகர்ஷணம் ஏற்படும். ஸோ அப்படிப்பட்ட ஈர்ப்பு விதிகளில் ஒன்று தான் இந்த பட்டையும் சர்க்கரையும் சேர்ந்து இருக்கிறது. அதே மாதிரி நிலைவாசலில் இந்த பட்டை பொடியை தூவி விடுறது. ஸோ இப்போ நாளை தினம் பங்குனி மாதத்தின் முதல் நாள், வருடத்தோட கடைசி மாதம், தமிழ் வருடத்தோட கடைசி மாதத்தில் இருக்கும். இந்த மாதமும் சரி, இதற்கப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு மாதங்களும் சரி, நமக்கு பண கஷ்டம் இருக்கக்கூடாது, கடன் பிரச்சனை இருக்கக்கூடாது, வீட்டில் எந்த விதமான நெகட்டிவிட்டி இருக்கக்கூடாது அப்படின்னா ஒவ்வொரு மாதமுமே நீங்கள் இதை தொடர்ந்து செய்யலாம். அதே மாதிரி இது வரைக்கும் அந்த கடந்த மாதங்கள் இருந்தக்கூடிய பிரச்சனைகள், கடன்கள், பணச்சுமைகள் எதுவுமே நம்மளை இதற்கப்புறம் வரக்கூடிய மாதங்களை நம்மளை தொடக்கூடாது அப்படின்னாலும் இதை கட்டாயம் நீங்கள் செய்யுங்க. இதை செய்யும் பொழுது கட்டாயம் அந்த பிரச்சனைகள் எதுவுமே உங்ககிட்ட வரவும் வராது. அதே மாதிரி இதற்கு கூட கட்டாயம் உங்களுடைய முயற்சிகளையும் நீங்கள் போடுங்க. குறிப்பாக நம்ம வந்து நிறைய விஷயங்கள் வந்து இந்த கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளியே வரதுக்கு சொல்லிட்டு வந்திருக்கோம். இப்போ நிலைவாசல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நான் சொல்லிட்டு இருக்கிறதுனால இதற்கு கூட இன்னும் ஒரு விஷயமும் உங்களுக்கு சொல்லிடுறேன். நிலைவாசலை எப்பொழுதுமே ஒரு ஆகாச கருட கிழங்கு கட்டி வைங்க. நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதுவும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை சக்திகளையும் உள்வாங்கி வச்சுக்கும். இந்த கிழங்கு வளர வளர உங்கள் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்வ நிலை வளர ஆரம்பிக்கும். இப்போ கிழங்கு சுருங்கி இருக்கு அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கந்திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல்கள், கெட்ட சக்திகள் இது எல்லாத்தையுமே உள்வாங்கி வச்சிருக்குன்னு அர்த்தம். ஸோ உடனே அந்த கிழங்கை கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் ஒரு புது கிழங்கு வாங்கிட்டு வந்து கட்டுங்க. வெயிட் பண்ண தேவையில்லை. அடுத்த அமாவாசை வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. உடனே மாற்றிடுங்க. இந்த கருட கிழங்கு ஒரு 2-3 தடவை சுருங்கி இருக்கு அப்படின்னா பரவாயில்ல, அடுத்து மறுபடியும் கட்டுங்க. கட்டாயம் வந்து வளர ஆரம்பிக்கும், சுருங்காமல் இருக்கும். வளர ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் நீங்கள் மஞ்சள் தண்ணி தெளித்து விடலாம். அப்படி தெளிச்சும் உங்களுக்கு வந்து சுருங்குது அப்படின்னா கட்டாயம் வீட்டில் அந்த எதிர்மறை ஆற்றல் இருக்குன்னு அர்த்தம். ஸோ சுருங்கினதுமே மாற்றிடுங்க. இந்த நிலைவாசல் ஆகாச கருட கிழங்கு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயம்ங்க. கட்டாயம் அனைவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிழங்கு. நமக்கு வந்து பண தடைகள் நீங்கி வருமானம் ரெட்டிப்பாகணும், செல்வ நிலை உயரணும், அது வளர்கிற மாதிரியே பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய செல்வ நிலையும் உங்களுக்கு வளர ஆரம்பிக்கும், பொருளாதாரம் முன்னேற்றம் அடையும். ஸோ அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு கிழங்கையும் கட்டாயம் நிலைவாசலில் கட்டி வைங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வந்து தொடர்ந்து செய்யுங்க. உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி, கடன் சுமைகள் நீங்கி, பண வரவு ரெட்டிப்பாகணும்னு வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குது, இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.